சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ரோபோ சங்கர் அவர்களுடைய மகள் இந்திரஜா வந்துட்டு அவங்களுடைய ஆறு மாத குழந்தைக்கு வந்து பிரெயின் ட்ரைனிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து சேர்க்க போறதா ஒரு ஆட் ஒன்று போட்டிருந்தாங்க.
மனசாட்சி இல்லாத ஒரு வியாபாரத்துக்கு வந்து பயன்படுத்துகிற மாதிரி தான் அந்த இந்திரஜாவுடைய நடவடிக்கை இருக்கு. இந்த உருவ அமைப்பெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுமா. வந்து கேட்டால் வந்து உருவ கேலி பண்ணுறோம் என்றைக்குமே இருப்போம், அது வேறு விஷயம்.
ஆமாம் சார். ஆமாம்.
வெற்றிமாறன் என்ன சொல்கிறாரு? நான் அவர்கிட்ட ரெண்டு விஷயம் சொன்னேன், நீங்கள் ரெண்டு விஷயம் சொல்ல வேண்டியதே இல்லையே. அதிலே வெற்றிமாறன் சொல்கிறதுல அவர் பொய் சொன்னாருன்னு நான் கொச்சப்படுத்தலை. பட் இப்போ வந்து கொஞ்சம் அது பூசி முழுகிறாங்கல்ல, அதுதான் கூடாதுங்கிறேன். நடந்தது உண்மை, அதை இப்போ நீங்கள் மறைக்க பார்க்குறீங்க. காரணம் கேட்டால் தனுஷ்க்கு வந்து டேமேஜ் ஆகுது நேம்.
Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் டிவியிலிருந்து நான் லீலா கண்ணன். இன்னைக்கு நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் Cheguevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ரீசெண்டாக tamilnadu டில் நிறைய விஷயம் வந்து ரொம்பவே பேசும் பொருளாகி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துருச்சு. அதில் வந்து சமூக வலைத்தளங்கள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ரோபோ சங்கர் அவர்களுடைய மகள் இந்திரஜா வந்துட்டு அவங்களுடைய ஆறு மாத குழந்தைக்கு வந்து பிரெயின் ட்ரைனிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து சேர்க்க போகிறதா ஒரு ஆட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றின உங்களுடைய பார்வை என்ன சார்?
சமூக வலைதளத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கலாமா?
ம்
அறிவார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், தப்பில்லை.
ம்
ஆனால் அதை வந்து ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு வியாபாரத்துக்கு வந்து பயன்படுத்துகிற மாதிரி தான் அந்த இந்திரஜாவுடைய நடவடிக்கை இருக்குது.
ம் புரியுது சார்.
எனக்கு வந்து ரோபோ சங்கர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆரம்பகால வளர்ச்சியெல்லாம் நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவர் தான். பொருளாதாரத்தில் வந்து நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு மேம்பட்டு வரக்கூடிய ஒரு நடிகர் தான் அவர். ஆனால் சமீபத்தில் ஒரு உடல்நிலை சரியில்லாதனால கொஞ்சம் அவருக்கு வந்து படங்கள் இல்லாமல் போயிடுச்சு.
ம்
இப்போ அவர் வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்கிறாரா இல்லை சில படங்கள் நடிக்கிறாரான்னு தெரில.
ம்
ஆனால் இந்த பாப்பாவை பொறுத்த வரைக்கும் பிகில் படத்தில் நடித்த அந்த பாண்டியம்மா கேரக்டரில் நல்லா நடித்தாங்க.
ம்
ஒரு நல்ல நேம் கிடச்சிது. நான் கூட நினச்சேன் இந்த பாப்பா அடுத்தடுத்து பல படங்களில் நடிப்பாங்க போல இருக்குது. இந்த உருவ அமைப்பெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுமா. வந்து கேட்டால் வந்து உருவ கேலி பண்ணுறோம் என்றைக்குமே இருப்போம், அது வேறு விஷயம்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் அந்த படத்தில் எப்படி கேரக்டர் அமைஞ்சோ அதே மாதிரி சில கேரக்டர்கள் அமைஞ்சால் இந்த இந்த அம்மா வந்து நிறைய படங்கள் நடிப்பாங்க போல இருக்குது. ஏன்னா எடுத்த முதல் படத்திலே விஜயோட நடிக்கிறாங்கன்னும் போது அடுத்தடுத்த படங்கள் வாய்ப்பு கிடைக்கும், ஒரு காமெடி ஆக்டராக கூட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிந்து கோஷ்னு ஒரு நடிகை இருந்தாங்க.
ம்
ஸோ அவங்க வந்து உருவத்தில் வந்து இப்போ வந்து இப்போ தான் சமீபத்தில் இறந்தாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ்லாம் அந்த டைமில் இருந்தாங்க.
ம்
அந்த மாதிரி உருவத்தில் வந்து உருவம் பெரிய பெருசு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க வந்து ஒரு நல்ல நடிகையாக வரத்துக்கான ஒரு காமெடி, ஏற்கனவே காமெடி நடிகைகள் பஞ்சம் அப்படி தான் நம்ம நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது தனிப்பட்ட முறையில் அவங்க அதை பற்றி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, சந்தோஷமாக இருக்கட்டும். நான் ஆனால் எல்லாத்தையுமே nayanthara பாணியில் அவங்க வந்து வியாபாரமாக்கிட்டு வந்தாங்க.
ம்.
nayanthara பண்ணலாம் வந்து இவங்க பண்ணக்கூடாதா, ரோபோ சங்கர் இந்திராஜா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கிடையாது, பண்ணலாம். அது வந்து ஒரு லிமிட்டோடு இருக்கணும், அந்த மனசாட்சியான அந்த மனசாட்சியோடு இருக்கணும் அந்த வியாபாரம்ன்றது. இது ஒரு வியாபாரம் தான் பண்ணாங்க அவங்க. nayanthara எப்படி அவங்க கல்யாண நிகழ்ச்சியெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ப்ரெக்னென்சியை கூட வந்து ஒரு படம் எடுத்து காமிச்சாங்க, அதெல்லாம் பார்த்தோம்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தையும் பிறந்தது, குழந்தையும் காட்டினாங்க வந்து இதே மாதிரி சில சேனல்கள்லாம் காட்டினாங்க. அதை பற்றி நம்ம கடந்து போயிட்டோம். இப்போ உச்சபட்சமாக என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இர்ஃபான் பண்ணுற மாதிரி, இர்ஃபான் தெரியல உங்களுக்கு, இர்ஃபான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே காசாக்குற நபர்.
ம்.
அவருடைய தொப்புள் கொடியை கட் பண்ணுற விஷயம், அவருடைய வந்து ஜெண்டர்ஸ் என்னன்றதை சொன்னது, இதெல்லாம் வந்து கடந்த காலத்து கிட்டத்தட்ட இவங்க லேடி இர்ஃபான் மாதிரி இவங்க சமூக வலைதளத்தில் வந்து கொண்டு வந்து எதை தான் காட்டணுன்றமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு நிறுவனத்தோடு வந்து டைப் ஆகி இந்த நிறுவனத்தில் வந்து ஆறு மாதத்தில் அந்த குழந்தைகள் வந்து அறிவு வளர்ச்சியை வந்து உண்டாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து வெளியான உடனே ஒட்டுமொத்தமாக இணையத்தில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கண்டிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது.
ம். ம்.
நமக்கு என்னென்னா, ஒரு நீங்கள் ஒரு நிறுவனத்தோடு நீங்கள் டைப் ஆகிறீங்க, நீங்கள் வேறு விதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம், நீங்கள் வந்து ஒரு புடவை கம்பெனி இருக்குது. இப்போ நீங்கள் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்னேகாலயான்னு இப்போ வரும்போது கூட பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
இப்போ ஸ்னேகா வந்து ஒரு புடவை வியாபாரம் பண்ணுறாங்க, அது யாராவது நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறோமா?
புரியுது சார். ம். இல்ல.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் எதை பண்ணுறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
புரியுது சார்.
இங்கே வந்து அந்த நிறுவனம் வந்து எந்த யார் சர்டிஃபிகேட் பண்ணது, எந்த வந்து மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்களுடைய ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சயின்டிஃபிக்காக கரெக்டு, மருத்துவ ரீதியாக கரெக்டு அப்படின்னு ஏதாவது சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்களா, எப்படி வந்து அதை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுவீங்க? இதில் நீங்கள் நீங்களாவது இதை வந்து அனுபவபூர்வமாக வந்து உங்கள் குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுத்து அது ஏதாவது அறிவுபூர்வமாக வந்து பெரிய சாதனை ஏதாவது பண்ணியிருக்கிறா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
சார், இப்போ இந்த குழந்தை வந்து அனுபவபூர்வமா இதுவாகி சாதனை படைத்திருந்தாலும் அந்த குழந்தைய போய் சேர்க்கறதுக்கான ஒரு வயசுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்? ஆறு மாசத்துல.
அதுதான் இங்கே சிக்கலே இங்கே ஆரம்பித்ததே. இப்போது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இங்கே ஏற்கனவே இங்கே ஜூனியர் காலேஜ் சொல்லிட்டு கிடக்குறான் வந்து கிண்டர் கார்டனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிண்டர் கார்டன்லேருந்து அப் டு ப்ளஸ் டூ வரைக்கும் ஜூனியர் காலேஜ்ன்றான், ஸ்கூல்னு சொல்கிறதே இல்லை இப்போது.
ம்.
அந்த அளவுக்கு எஜுகேஷன் அவேர்னஸ் மட்டுமே இல்லை, அதை தாண்டி ஒரு பிஸ்னஸ்னு ஆயிடுச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் இப்போ எல்கேஜிக்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள், சாதாரண மக்கள் போராடுறாங்க. இந்த எல்கேஜிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டரை வயசுக்கு மேலே இருக்கணும், அப்போ தான் அந்த பிள்ளைக்கு எதை நம்ம சொல்கிறோன்றது புரியும்.
ஆமா சார்.
இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஆறு மாத குழந்தை வந்து உட்காரக்கூடிய ஸ்டேஜ் கூட கிடையாதுங்க. நீங்கள் ஒரு வயசு குழந்தை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு இப்போ இந்த டிஜிட்டல் மீடியா வந்து இல்லாத ஒரு காலகட்டம், தூர்தர்ஷன் காலகட்டம், நான் சொல்கிறது எண்பதுகளில் நான் சொல்கிறேன்.
ம்.
எண்பதுகளில் வந்து ஒரு அறிவு ஒரு ஒரு டாக்டர் வந்து நேர்காணல் கொடுத்தாரு. அப்போ அந்த டாக்டர் வந்து கேட்டால் ஒரு வந்து ஒரு பிள்ளையோட வந்து அறிவு வளர்ச்சி நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணுவீங்க, அறிவு வளர்ச்சி நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து இருக்குதுன்ற எப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சிம்பிளாக அவர் பண்ணி காமிச்சார். தூர்தர்ஷனில் தான், கரெக்ட், தூர்தர்ஷன் தான். அப்போ என்ன சொன்னார்னா, விளையாட்டு பொருட்கள் இருக்க பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்குல்ல, அது ஒரு குழந்தைய உட்கார வச்சுட்டு அந்த குழந்தை முன்னாடி கொண்டு வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா அந்த விளையாட்டு பொருட்களை கொட்டிட்டாங்க. அப்போ அந்த கொட்டிட்ட போதுன்னு கேட்டால் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்டிகல் அது வந்து வட்டமாக இருக்குது. அந்த வட்டமாக இருக்கிற அந்த ஆர்டிகளை வந்து தூக்கி அது கையில் கொடுக்குறாங்க. அந்த அந்த அது தூக்கி தூரமாக போடுது. தூரமாக போடும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே உருண்டு போகுது. இன்னொரு ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா வந்து சதுரமாக இருக்குது. அந்த ஆர்டிக்கலை கொடுத்து கையில் பண்ண கேட்டால் அது தூக்கி போடுது. போடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து அப்படியே போட்ட இடத்துல அப்படியே இருக்குது. திருப்பி மறுபடியும் கொண்டு வந்து இன்னொரு முறை கொடுக்குறாங்க. அந்த குழந்தை கேட்டால் அந்த வட்டமாக இருக்கிறத தூக்கி போடுது, அது உருண்டு போகுது. சதுரமாக இருக்கிறது தூக்கி போடுறது, அது அங்கேயே இருக்குது. மூணாவது தடவை கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து உதட்டில் சிரிப்பு இருக்குது.
ம்.
இது வந்து தூர்தர்ஷனில் என்னுடைய மெமரி கரெக்டாக இருக்குது, எண்பதுகளில் இருக்கும், எந்த வருஷம் ஞாபகம் இல்லை. இதன் மூலமாக என்னென்னா அந்த குழந்தை என்ஜாய் பண்ண ஆரம்பிக்குது. ஏன்னு கேட்டால் இது ஏன் வந்து வட்டமாக இருக்கிறதுனால உருண்டு போகுது, இது வந்து உருள முடியல இதனாலன்னு சொல்லி அது புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் பெரும்பாலும் குழந்தைங்கிட்ட பால் கொடுக்குறாங்கல்ல, அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சோத்துக்கு முன்னாடி உட்கார வச்சுட்டு அந்த பால் கொடுத்தா அந்த பால் அடிச்சுட்டு திருப்பி அதுக்கிட்ட வர்றதை வந்து என்ஜாய் பண்ண முடியல. இப்படி தான் வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆறு மாத குழந்தைகளுக்கு, ஒரு வயசு குழந்தைகளுக்கு, ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் இந்த மாதிரி ஆர்டிக்கலில் போட்டு தான் நீங்கள் வந்து ட்ரெயின் அப் பண்ணணும்.
சார், ஆனால் இப்போ வந்து இந்த ஹிக்ரு அப்படின்ற நிறுவனம் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ண ஒரு நிறுவனம் தான்.
ம்
அப்போ இவங்க இந்த மாதிரி ஆறு மாத குழந்தைங்களை வச்சு ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அரசாங்கம் சைட்லேருந்தோ இல்லை வேறு யாருமே வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லையே சார்.
இங்கே இப் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கம்மா, இதுக்கு இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்படும், இதுக்கு பின்னாடி யாராவது இருப்பாங்க நிச்சயமாக.
ம்.
நான் வெளிப்படையாக பேசுகிறேன், உங்களுக்கு உங்களுக்கு க உங்களுக்கு சங்கடமாக கூடாது. இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து கேட்டால் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு இதுக்கிட்ட கிட்டத்தட்ட கேட்டால் இதுக்கு பின்னாடி பினாமிகள் யாராவது இருப்பாங்க. பெரிய நிறுவனங்கள் இதுக்கு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறது. இது யார் ஓனர் உங்களுக்கு தெரியுமா இந்த நிறுவனத்துக்கு?
ம்.
இவன் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரினில் எங்கேயாவது இருப்பான். அவன் வந்து ஃப்ரான்ச்சைஸ் போட்டு என்ன செய்வான், இங்கே கேட்டால் இத்தனை சிட்டியை ரெடி பண்ணுவான். இத்தனை சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி இப்போ டெல்லி இந்த மாதிரி ஒரு பெரிய அர்பன் சிட்டியில் வந்து இந்த மாதிரி எடுத்து ஒரு அஞ்சு சிட்டி எடுத்துப்பான் இந்தியாவில் மட்டும். இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அவன் ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்டு இதை பண்ணுவான். இந்த சிலபஸ்லாம் வந்து அவன் அவன் கேட்டால் இந்த சிலபஸ் வந்து இன்னார் தான் டிசைன் பண்ணாங்கன்னு சொல்லுவான். அவன் டிசைன் பண்ணவன் எங்கேயோ இருப்பான். ஸோ ஓனர் கார்ப்பரேட் எங்கேயோ இருப்பான். ஸோ இதெல்லாம் எங்கே வந்து கொண்டு வந்து கொட்டுவான்னு கேட்டால் நம்ம மிடில் கிளாஸ் பீப்புளை தலையை மிளகாரிப்பானுங்க. இதுதான் நடக்கும், இது காலங்காலமாக நடக்கிறது. நிறைய சொல்ல முடியாது நமக்கு உதாரணத்துக்கு. ஆனால் வந்து எஃபெக்ட் ரிசல்ட் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ரிசல்ட் ஒன்றும் இருக்காது நிச்சயமாக. நீங்கள் ரிசல்ட் இருக்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஃபஸ்ட் பீரியடில் வந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து குழந்தைகள் வந்து அறிவு வளர்ச்சி வந்து அறிவு வளர்ச்சி பெற்ற குழந்தைகள் வந்து நீங்கள் வந்து ஒரு மாடலாக நீங்கள் காட்டுவீங்க. அவங்க சொல்லணும், சர்டிஃபிகேட் பண்ணணும். அதுவும் கூட இப்போ ஃப்ராடாக இருக்கும் அப்படி சொன்னாங்கன்னா. ஸோ இங்கே எல்லாமே அதனால தான் நான் மனசாட்சி இல்லாத வியாபாரம்னு சொல்லிட்டேன். நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு டாக்டராக வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் எண்பது எத்தனை வருஷம் நான் சொல்கிறது, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் வந்து இந்த விளையாட்டு பொருட்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருளை வந்து கொட்டி குழந்தைகிட்ட கொட்டுனா அந்த குழந்தை அது வந்து அது விளையாடும் போது அது அறிவு தானாக வளரும். இந்த வட்டமாக இருக்கிறது உருண்டு போகுது, சதுரமாக இருக்குது, அதால் உருள முடியல அப்படின்றது அது தெரியும் படிப்படியாக. அதனால தான் மூணாவது முறை போடும்போது அது மோ அது உதட்ட சிரிப்பு வருது. இப்படி தான் அந்த குழந்தைகளை வந்து வளர்க்கணும். அதை விட்டுட்டு இது ஃப்ரான் தவறான விஷயமா இது.
அப்ப இது வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு
இப்போது அவங்க என்ன, இப்போ இது மாதிரி நிறுவனங்களை ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்டு இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அதுதான் அடுத்த வேலை. இந்த இந்த நிறுவனத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அதுக்கு யாரை பிடி எளிய மக்கள் ஏமாறுறாங்க.
இது மூலமா எளிய மக்களை வந்து ஏமாற்ற
இப்போ யார் இப்போ இப்போ nayanthara கிட்ட போனால் இந்த இந்த மாடலிங்க்கு வந்து இந்த ஆடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பத்து கோடி கேட்பாங்க, இல்லை அஞ்சு கோடி கேட்பாங்க.
புரியுது.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக போய் சேரணும் மக்கள்கிட்ட. யாரை பிடிச்சாலும் சார், இந்திராஜாவை பிடிக்கலாம், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் முடியாது.
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
அவங்க ஒரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அவங்க வந்து இன்ஸ்டா ப்ராப்ளம்னா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதும், அவங்க வந்துடுவாங்க. இவங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்பாங்க. nayanthara கிட்ட நம்ம போக முடியாது சார், அது வந்து அஞ்சு கோடி பத்து கோடி கேட்பாங்க. சொல்கிறேன். இதெல்லாம் வந்து என்னென்னா, இது வந்து குறைஞ்சபட்சம் நான் கேட்டேன்னா வந்து ஒரு மனசாட்சியை கான்சியஸே இல்லாமல் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சாதாரண மக்களை சுரண்டல் பண்ணுற வேலை. இதுக்கு வந்து இந்திரஜா வந்து பலியாகக்கூடாது இல்லை.
ம்.
இந்திரஜாவுக்கு வந்து பல தேவைகள் இருக்கலாம், அவங்க பல படங்களை நடிக்கலாம்.
ம்.
அவங்க அப்பாலாம் வந்து வந்து உழைச்சி முன்னேறி வந்த ஒரு மனிதர். அவர் சாதாரண மனிதர்லாம் இல்லை, உழைச்சி முன்னேறி.
ம்.
அவருடைய உறவினர் தீனான்னு சொல்லி கூட ஒரு ஸ்டண்ட் நடிகர் இருக்கிறார்.
ம்.
அவங்கெல்லாம் ஸ்டண்ட்டில் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருப்பாங்க.
புரியுது சார்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து சண்டை காட்சியில் பயங்கரமாக ரிஸ்க் எடுப்பாராம். யார்? இந்த தீனான்றவர் வந்து இவங்களுக்கு வந்து மாமா முறை வேணும்.
தீனான்றவர். Okay sir.
நான் என்னுடைய ஸ்டா எனக்கு தெரிஞ்ச ஸ்டண்ட் நடிக்கிறவர் சொன்னாருன்னா பயங்கரமாக ரிஸ்க் எடுக்கிற ஒரு மனுஷன். ஸோ அப்படிலாம் ரிஸ்க் எடுத்து உழைக்கிற ஒரு சமூகம், உழைக்கிற சமூகத்தில் ஏன் இந்த பெண் வந்து இப்படியான ஒரு வந்து இதுக்கு இந்த மாதிரி நிறுவனங்கிட்ட போய் பலியாகக்கூடாதுல்ல? இங்கே எல்லாருமே சாதாரண, அவங்களும் சாதாரண குடும்பங்களை குடும்பத்திலேருந்து வந்தவங்க தானே.
ம்.
அதனால் இது வந்து இதுதான் பொதுமக்கள் கிட்ட ஒரு சர்ச்சையாயிடுச்சு. அந்த நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களை வந்து பலிகடா ஆக்குறது தான் நான் பார்க்குறேன். ஒரு இவங்க பணத்துக்கு இவங்க வந்து அடிமையாயிடுறாங்க, அதன் மூலமாக அவங்க வந்து பலிகடா ஆக்குறான். இப்படி தான் நம்ம நடக்குது. இப்போ இதனால் எவ்வளோ அவப்பேருன்னு கேட்டால், இந்த அவப்பேர்லாம் யார் சுமக்கிறாங்க கேட்டால் ரோபோ சங்கர்.
ம்.
எப்படி இருந்தாலும் அப்படி தானே ஒரு புகழ் வருதுன்னு சொன்னால், இப்போது cinema வாய்ப்பு பிகில் படம் இப்போ சில பேர் கேட்குறாங்க என்கிட்ட, இதில் ரோபோ சங்கர் எப்படிங்க அசிங்கப்படுவார் அவமானப்படுவார்? ஆனால் உண்மை தானேங்க. ஏன்னா இந்த பாப்பாவுக்கு பிகில் படத்தில் வந்து வாய்ப்பு எப்படி வருது? ரோபோ சங்கர்ன்ற அடையாளத்தை தான் நம்ம பிகில் படத்தில் வந்து வாய்ப்பு வருது. அதன் மூலமாக அவங்க வந்து நிற்கிறாங்க. இப்போ அது ஒரு கெட்ட பேர் வந்தாலும் அது அப்பா தானே சுமக்கணும், அப்படி தானே ஆயிடுது. அவங்கள சாக்க இப்போ யாரை பேசுகிறாங்க? ரோபோ சங்கர் மகள் தான் பேசுகிறாங்க.
ம்.
ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இவங்க மட்டுங்க, நான் இந்திரஜா மட்டும் நான் சொல்ல, இன்னும் பல ஜாக்கள் இருக்கிறாங்க cinema வில். அதுவும் இந்த இன்ஸ்டா பிரபலங்கள் கொடுக்குற அந்த இது இருக்குது பாருங்கள், எதுக்கு தான் அவங்க வந்து தங்களுடைய வந்து ஃபாலோயர்ஸை வந்து பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குமா. இப்போ எனக்கு கூட வந்து லட்சக்கணக்கில் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னால் நான் ஒரு தப்பான விஷயத்த பேச முடியாதுல்ல.
புரியுது சார்.
தப்பான விஷயத்த பேசினா அதே வந்து கமெண்ட்டில் வந்து கேட்பாங்க கண்டிப்பாக, நீங்கள் பேசுறது தப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல.
புரியுது.
சரி சார். சார் அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த விஷயத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டா பிரபலங்கள் வந்து தப்பான விஷயத்த பேசுகிறாங்கன்னு, அதே மாதிரி இன்ஸ்டாவில் சாமானிய மக்களுமே வந்துட்டு, இதுவும் cinema ரிலேட்டடான ஒரு கொஷின் தான், சாமானிய மக்களுமே வந்து தேவையில்லாத அவதூறுகளை வந்து பரப்புகிறாங்க சார்.
அதுதான். ம்
இப்போ வெற்றிமாறன் அவர்கள் வந்துட்டு simbu அவர்களை வச்சு ஒரு படம் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்
இது பற்றின அப்டேட் வந்தோடனே எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போது simbu க்கும் dhanushக்கும் எப்போவுமே ஒரு காம்படிஷன் இருக்கும், அப்போ வெற்றிமாறன் வந்து இனிமேல் dhanushோட படம் எடுக்க மாட்டாரா, இப்போ இது வடசென்னை டூவா, அப்போ அன்பு அவ்வளோதானா, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இல்லாத ஒரு காம்படிஷன், என்ன ஒரு மார்க்கெட்டில் ஒரு காம்படிஷன் இருந்தாலும் இது தேவையில்லாத ஒரு விஷயத்த மூட்டி விடுறதுக்கான செயலாக தானே சார் இருக்கு.
இல்லை, நீங்கள் தெரிஞ்சு கேட்குறீங்களா தெரியாமல் கேட்குறீங்களான்னு தெரியல. முதல்ல இந்த விஷயத்தை நான் தாம்மா பேசினேன், நான் அதை மறுக்கக்கூடாதுல்ல.
ஆ
இந்த இடத்துல வந்து நான் வந்து ஒளி ஒளிஞ்சி பதுங்கி போகணும்னு அவசியம் இல்லை. இந்த விஷயத்தை வந்து நான் தான் முதல்ல பேசினேன்.
ம்
என்னென்னா, அடிப்படையில் சில உண்மைகள் இதில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இங்கேயே உங்கள் உங்கள் முன்னாடியே இப்போ நான் கிளியர் பண்ணுறேன். அதாவது வெற்றிமாறனுடைய ப்ராஜெக்ட் என்னென்னா, வட chennai யில் வரக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து ராஜன். அந்த ராஜன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய பகுதியில் ராஜன், அந்த முத ராஜனுடைய ரோல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த படத்தில் கொல்லப்படுவார். அவர் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி ஆண்ட்ரியோட ஆண்ட்ரியாவோட நல்லா வாழ்ந்துட்டுருப்பார், உங்களுக்கு தெரியும். அவருடைய இளம் வயது இளம் வயதில் ஆண்ட்ரியாவை காதல் பண்ணது, இந்த மாதிரியான காதல் மட்டுமே இல்லை, இன்னும் பல அவருடைய என்னெல்லாம் அவருடைய ரோல் இருக்கோ அதை வச்சு ஒரு படத்தை வந்து ஒரு கதையை உருவாக்கியிருக்கிறாரு. அதுக்கு வந்து வடச இவர் ராஜன் வகையறான்னு பேர் வச்சுருக்காரு. இது ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை இவர் வந்து படமாக்கும் போது dhaunsh வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை நான் வந்து படமாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது இதை சொல்லிவிட்டு இது வந்து வெற்றிமாறன் சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன இன்னொரு ப்ராஜெக்டும் இருக்குது, முழுக்க முழுக்க வடசென்னையோட கனெக்ட் ஆகாமல், வடசென்னையோட கனெக்ட்னா இந்த வடசென்னை படத்தோட கனெக்ட் ஆகாத ஒரு ப்ராஜெக்டும் இருக்குது. அது அதை எடுக்கிறதாலும் சரி, இல்லை இதையே வந்து படம் வந்து கனெக்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்க முடியும்னு சொல்லி ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லும்போது அப்போது dhaunsh சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, அவர் இப்போ சமீபத்தில் சொல்லியிருப்பார், நீங்கள் பாருங்கள், வெற்றிமாறன் பேசுனதை எடுத்து பாருங்கள். ஓகே சார், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் எடுங்க, என் டீம் கிட்ட பேசிவிட்டு நான் என்ஓசி கொடுக்குறேன், இவ்வளோ தான் ஆ இவ்வளோ தான் சொன்னது.
dhaunsh அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அப்போது இன்றைக்கும் அவர் வெற்றிமாறன் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ தூரம் சர்ச்சையான பிறகு என்ன சொல்கிறாருன்னா, நான் இதே தான் சொல்கிறேன், இப்போ நான் சொன்னது தான் சொல்கிறாரு கேட்டேன்னா, அவர் வந்து நான் சொன்னேன் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்லி சொன்னார். நான் எங்கள் டீம் கிட்டே பேசிவிட்டு நான் வந்து என்ஓசி கொடுக்குறேன், இதே நீங்கள் எடுக்கிறதாலும் எடுங்க, வடசென்னை கனெக்ட் ஆகிற படமாக இருந்தாலும் எடுங்க, நான் என் டீம் கிட்டே பேசி, அதுதான் கவனிக்கணும் நீங்கள், என் டீம் கிட்டே பேசிவிட்டு நான் வந்து என்ஓசி கொடுக்குறேன். ஏன் டீம் கிட்டே பேசணும்? ப்ரொடக்ஷன் யார்? இவர் தானே, ப்ரொடியூசர் இவர் தான், அப்போ இவரே கொடுக்கலாம். ஆனால் என் டீம் கிட்டே பேசிட்டுன்னு சொன்னால் அப்போ அந்த டீம்னா யார் வேணாலும் வருவாங்க. ஈவன் லீகல் அட்வைசர் வரலாம், அல்லது வேறு யாராவது வரலாம், இப்படி இருக்கலாம். இல்லை சில பேர் அட்வைஸ் கொடுக்குறவங்க வந்து nayantharaவுக்கு வந்து பத்து கோடி வாங்குனீங்க, இதை ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா இதன் மூலமாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அதனால் மனசு மாறி இருக்கலாம். அல்லது வேறு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து simbu வந்து இந்த படத்தில் நடித்தாருன்னா ராஜன் கேரக்டர் தான் வெயிட்டான கேரக்டர், அன்பு கேரக்டரை விட. அது simbu க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பேர் வந்துடும், அதனால் உங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீக்ரேட் ஆகிடும் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம். ஸோ இப்படி லாம் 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 அப்படின்னு இருக்கும்போது அப்போது ஒரு நபர் வெற்றிமாறன்ட்ட போய் பேசுனது உண்மை, இருபது கோடி கேட்டது உண்மை.
இருபது கோடி வந்து இதுவா கேட்டிருக்காங்களா சார்?
இருபது கோடி வந்து கேட்டேன் நேரடியாக வந்து dhaunsh கேட்கல, ஆனால் வந்து அவர் டீம்னு சொன்னார் இல்லையா? இப்போ வெற்றிமாறன் அதானே சொல்கிறாரு.
ஆ. ம்.
வெற்றிமாறன் என்ன சொல்கிறாரு? நான் அவர்கிட்ட ரெண்டு விஷயம் சொன்னேன், நீங்கள் ரெண்டு விஷயம் சொல்ல வேண்டியதே இல்லையே. அதிலே வெற்றிமாறன் சொல்கிறதுல அவர் பொய் சொன்னாருன்னு நான் கொச்சப்படுத்தலை, பட் இப்போ வந்து கொஞ்சம் அது பூசி முழுகிறாங்கல்ல, அதுதான் கூடாதுங்கிறேன். வெளிப்படையாக நடந்தது உண்மை. இங்கே சோஷியல் மீடியாவில் என்ன இன்டென்ஷன் இருக்குது? சோஷியல் மீடியாவில் வந்து இந்த இந்த பிரச்சனையை பேசணுன்றது என்ன இன்டென்ஷன் இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன் இதை பேசுகிறாங்கன்னா நடந்தது உண்மை, அதை இப்போ நீங்கள் மறைக்க பார்க்குறீங்க. காரணம் கேட்டினா dhaunshக்கு வந்து டேமேஜ் ஆகுது நேம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது பேசும் பொருளாக ஆகுது. காரணம் என்னென்னா நீங்கள் சொன்ன வார்த்தை, நான் வெற்றிமாறன் சொன்ன வார்த்தைக்கே நான் வரேன். ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த ரெண்டு ப்ராஜெக்ட் நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லையே. வடசென்னையோட கனெக்ட் பண்ணி ஒரு படத்தை எடுக்கிற ராஜன் வகைரா, அதுக்கு உங்களுடைய என்ஓசி வேணும்னு கேட்டால் அந்த என்ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு கேட்டால், சரி சார் நீங்கள் எடுங்க அல்லது எடுக்காதீங்க, இல்லை நீங்கள் வந்து எடுக்கிறதா இருந்தால் எனக்கு
இந்த படத்தோடைய அப்டேட்டு, இந்த படத்துடைய பேர் எல்லாமே வெற்றிமாறன் அவர்களே சொல்லியிருந்தாங்களா?
எல்லாமே வந்து எல்லாமே அவர் தான் பண்ணுறார். மேக்கிங் வந்து வெற்றிமாறன்மா ஏற்கனவே
இல்லை சார், ராஜன் வகையாரா, இது ராஜனுடைய இன்னொரு இது அப்படின்றது எல்லா எல்லாமே வெற்றிமாறன் அவர்களால் சொன்ன செய்திகளான்னு கேட்குறேன்
அது. ஆஹா, இந்த வெற்றிமாறன் வந்து இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குன்னு நான் சொன்னேன். ஒரு ப்ராஜெக்ட் வந்து வட சென்னையோட கனெக்ட் ஆகுது, இன்னொன்று வந்து ஃப்ரெஷ். அப்போது அவர்கிட்ட சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து ரெண்டு எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துங்க சார், இதை நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து டீம் கிட்ட பேசிவிட்டு உங்களுக்கு வந்து என்ஓசி கொடுக்குறேன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போது நான் கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் ஏன் ரெண்டு ப்ராஜெக்ட் அவர்கிட்ட சொல்லணும்னு கேட்குறேன். நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் சொல்லலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் சொல்லும் போதே என்னென்னா, நீங்கள் வந்து என்ஓசிக்கு சப்போஸ் நீங்கள் என்ஓசி நீங்கள் கொடுக்கலன்னா நான் ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்ட் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொருளாயிடுது இல்லை. நீங்கள் இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் நீங்கள் கேட்குறீங்க, ஒரு ப்ரொடியூசரை கூப்பிட்றீங்க, dhaunsh ப்ரொடியூசர், சார் நான் வந்து simbu வச்சு ஒரு படம் எடுக்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னையோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் ஒரு ஸ்டோரி எடுத்துருக்கிறேன், அதை நான் எடுக்கிறதா இருக்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்ல போகிறாரு, சரி எடுங்க, இல்லை எடுக்காதீங்க, இல்லை எடுக்கிறது தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து காப்பிரைட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஆனால் நீங்கள் சொல்லும் போதே என்ன சொல்லிருக்கீங்கன்னா, நான் இன்னொரு ஃப்ரெஷ் சப்ஜெக்ட் வச்சிருப்பேன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் எனக்கு எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கலன்னா நான் ஃப்ரெஷ் சப்ஜெக்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிடுதுல்ல. அப்போது அந்த இடத்துல தான் simbu என்ன சொல்ல கேட்டால், என்னுடைய டீமை கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்னு சொன்னாலே, அப்போ அந்த டீமை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த டீமில் இருக்கிற ஒருத்தர் போய் வெற்றிமாறன்ட்ட கேட்டது உண்மை.
சார். இப்போ வந்து வெற்றிமாறன்
இப்போ இருங்க இதை முடிச்சிடறேன். இப்போ கேட்ட பிறகு இந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் தான் முதல்ல இந்த செய்தி எனக்கு வந்தது, நான் இந்த செய்தியை வந்து நான் வந்து வெளியிட்டேன். அது வெளியிட்ட பிறகு கேட்டால் இணையத்தில் அது வந்து ஃபயர் ஆயிடுச்சு, viral ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு கேட்டால் ரொம்பவும் அவருக்கு வந்து dhaunshக்கு வந்து கொஞ்சம் டே நேம் டேமேஜ் ஆகிறதுனால உடனே அவர் என்ன செஞ்சார்னா, இணையத்தில் வந்து கேட்டேன்னா நான் அந்த மாதிரி எதுவும் கேட்கலன்ற மாதிரி அவருக்கு ஆதரவாக பேச வச்சார். ஆனால் அது எடுபடலை. காரணம் என்ன கேட்டேன்னா, உண்மை இதுதான். அந்த உண்மையை சொன்னதில் முதல்ல நான் இருக்கிறேன், அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க நேரடியாக நான் சொன்னதை காப்பி அடித்தாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நான் சொன்ன செய்தி அவங்களுக்கும் வந்திருக்கு, அவங்களும் இதை சொன்னாங்க. என்னென்னா மிகைப்படுத்தி சொல்லிட்டாங்க, இருபது கோடி பதில் நூறு கோடின்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இல்லை, இருபது கோடி தான் கேட்டது. அப்போது இந்த இடத்துல வந்து தனுஷுக்கு வந்து சங்கடம் ஏற்பட வேணாம்ன்ற ஒரே காரணத்துக்காக வெற்றிமாறன் வந்து இப்போ தன்னிலை விளக்கம் கொடுக்குறாரு. simbu இது சாரி dhaunsh வந்து என்கிட்ட வந்து பணம் எதுவும் கேட்கல அப்படின்னு வந்து இப்போ வந்து சொல்கிறாரு. ஆனால் இந்த விளக்கம் கூட வெற்றிமாறன் கொடுத்தாரு, dhaunsh கொடுத்தாரா? தனுஷை மையப்படுத்தி தானே வந்து செய்தி வருது.
ம்.
வெற்றிமாறன் வந்து தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் உள்ள அந்த உறவு வந்து பாதுகாக்கணுன்ற நோக்கத்துக்காக வெற்றிமாறன் வந்து பேசுகிறார். பணம் கேட்டதா சொல்லப்பட்டது யாரை? தனுஷை. dhaunsh இன்னைக்கு வரைக்கும் பேசினாரான்னு கேட்குறேன் நான். இந்த நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து காப்பிரைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ஓசி கொடுக்குறேன், நான் பணம் எனக்கு எதுவும் தேவையில்லை சொன்னாரா? dhaunsh சொன்னாரா?
இல்ல.
இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்போது வெற்றிமாறன் வந்து சொல்கிறாரு, dhaunsh என்கிட்ட பேசுகிறாரு, நான் வந்து என்கிட்ட வந்து அவர் எதுவும் பணம் கேட்கவே இல்லை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறார். அதுதான் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். யார்? வெற்றிமாறன் சொல்கிறார், காப்பிரைட் கேட்குறது வந்து நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி காப்பிரைட் கேட்குறது நெகட்டிவாக பார்க்க வேண்டிய சொல்ல, பாசிட்டிவாக பாருங்கள், பாசிட்டிவாக பாருங்கள்.
காப்பி பார்க்க வேண்டிய
அப்போ ஏன் நீங்கள் நியூ ப்ராஜெக்ட் போகிறன்ற வார்த்தையை சொல்கிறீங்க?
ம்.
பாசிட்டிவாக பார்த்து என்ஓசிக்கு வந்து வந்து என்ஓசி கேட்டு நீங்கள் பாசிட்டிவாகவே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணி அவர் கேட்குற தொகையை கொடுத்துட்டு நீங்கள் இந்த சப்ஜெக்டே எடுக்கலாமே, நீங்கள் ஏன் இன்னொரு செக் வைக்கிறீங்க?
ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சப்ஜெக்ட் ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு ஏன் வைக்கிறீங்க? அப்போது கேட்டதெல்லாம் உண்மை. ஆனால் இப்போ நேம் டேமேஜ் ஆகும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவரை பாதுகாக்கணும், ப்ரொடெக்ஷன். ஏன்னா வந்து பொல்லாதவன் படத்தில் வந்து நல்ல ஒரு எங்களுக்குள்ளே வந்து அந்த உறவு முறை இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் பாதுகாக்கிறீங்க. அவ்வளோதான் இதில் விஷயம். நடந்ததெல்லாம் உண்மை. சோஷியல் மீடியா நீங்கள் கேட்டீங்களே ஒரு கேள்வி, சோஷியல் மீடியாவில் வந்து இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்ட்டு. சோஷியல் மீடியாவில் பல விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த லாக்அப் டெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இல்லைன்னா இந்த லாக்அப் டெத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டோடியல் டெத் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்கும்.
புரியுது, புரியுது.
சோஷியல் மீடியா வந்து நல்ல முறையில் இயங்குது. எங்கேயோ ஒரு இடத்துல வேணால் தவறு நடக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், சோஷியல் மீடியா தான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுது வெற்றிமாறன் மேட்ரு சொன்னால், இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குதுன்னு சொன்னாலும் நல்லா நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அது முடிவாக போகிறதில்ல. இப்போ நான் கேட்குறேன், ஒரு பொய்யான விஷயம் தானே, இதுக்கே நீங்கள் தண்ணியில் விளக்கம் கொடுக்குறீங்க?
ம்.
சோஷியல் மீடியா பொய் சொல்லுது, நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லுது, அதனால் படம் வந்து ஓடாமல் போகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மேட்டர் கடந்து போயிருங்க, சோஷியல் மீடியா என்ன பேசினா என்ன, அதுக்கே நீங்கள் விளக்கம் தரீங்க. அப்போது நடந்தது உண்மைதான். ஆனால் இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த அவரும் கொஞ்சம் இறங்கி வந்துட்டார். யார் இறங்கி வந்துட்டார்? தனுஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா நேம் டேமேஜ் ஆகுதுல்ல, எப்படி இருந்தாலும் ஒரு கேள்வி வரும் நீலா. என்னென்னா நயன்தாராவுக்கு மூணே நிமிஷமோ என்னவோ நினைக்கிறேன், பத்து கோடி ரூபாய் கேட்டீங்க.
ம். ம்.
இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்க பல ஆப்ஜெக்டிவ் வந்து இவர் வந்து ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து இவர் பயன்படுத்துகிறார். இது வந்து வடசென்னையில் அப்படி தான் அவர் சொல்கிறார்.
ஆமா.
அதில் இருக்கிற கதை களம் அதில் வந்து என்ன பல விஷயங்கள் எடுக்கும்போது அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீன்றீங்க. அப்படி அவர் தனுஷ் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
ம்.
வெற்றிமாறன் சொல்கிறார், நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அது ஏன் அந்த பாரபட்சம்னு நான் கேட்குறேன். அங்கே ஒரு கேள்வி வருது இல்லை, நான் கேட்கல, நீங்கள் கேளுங்க, இல்லை இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க கேட்கட்டும்.
புரியுது. புரியுது சார்.
நயன்தாராவுக்கு வந்து தனுஷ்கிட்ட வந்து நயன்தாராவுக்கு ஒரு சட்டம், அதே வந்து தானுவுக்கோ அல்லது வெற்றிமாறனுக்கோ ஒரு சட்டமா? அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை.
புரியுது சார்.
எல்லாருக்கும் சமமாக பாருங்கள். அவங்களும் வந்து சக நடிகை தானே, உங்களோட சேர்ந்து நடித்தவங்க தானே.
புரியுது சார். ம்.
அப்போ நீங்கள் சொல்லலாம் ஏன் விருப்பம் அதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். அதை பற்றி நமக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை, தாராளமாக சொல்லுங்கள். ஆனால் பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சமூக பார்வை, சமூக வலைதள பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே கேள்வி கேட்டுகிட்டே தானே இருப்பாங்க. அதனால் நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எப்படி வேணால் செய்யட்டும். இதை வந்து என்னென்னா ஒரு சர்ச்சையான பிறகு உங்கள்கிட்ட முடிவை மாற்றிக்கிட்டு இதை எல்லாத்தையும் பாலை எல்லாத்தையும் கொண்டு போய் சோஷியல் மீடியா பக்கம் தள்ளி விடக்கூடாதுல்ல.
ஆ.
சோஷியல் மீடியா வந்து இதை சரியாக தான் செயல்படுது. இதை தாண்டி சோஷியல் மீடியாவில் வந்து தனுஷ் தரப்பில் வந்து கேட்டிங்கன்னா இதை பாசிட்டிவாக சொல்ல ட்ரை பண்ணாங்க, அது எடுபடலை. காரணம் கேட்டிங்கன்னா இது உண்மைதான், இவர் இருபது கோடி கேட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறனுடைய நிலைப்பாடு வந்து மாறுது.
புரியுது.
இதில் வெற்றிமாறனை விட என்ன கேட்டான்னு கேட்டால் இதில் வந்து தானு அவர்களுக்கு முக்கிய ரோல் இருக்குது. தானுவும் தனுஷும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரொடியூசருங்களே.
புரியுது.
வெற்றிமாறன் வந்து படத்தை உருவாக்கிறார். இந்த மாதிரியான ஒரு கதையை வந்து நான் வந்து வெற்றிமாறனை வச்சு எடுக்கிறேன்னு சொன்னால் தானுவும் தனுஷும் தான் பேசணும். இதில் வந்து படத்தில் நடிக்கிற simbu பேச முடியுமா? பேச முடியாது. அதே மாதிரி படத்தை வந்து எடுக்கிற வெற்றிமாறனும் பேச முடியாது. நட்பு தனிப்பட்ட முறையில் இருக்கட்டும், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் ப்ரொடியூசர் டு ப்ரொடியூசர் தான் பேச முடியும். அப்போ நீங்கள் வந்து இந்த படத்தை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்தை தான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தனுஷ்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வடசென்னையோட கனெக்ட் உள்ள ஒரு படத்தை தான் நான் எடுக்கிறேன், அதுக்கு என்ஓசி வேணும், கொடுக்குறீங்களா? கொடுக்க முடியாதா? அப்படி தான் நீங்கள் பேசணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கேட்டால் சோஷியல் மீடியாவில் இருக்கலாம் வந்து தவறாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க, அது வந்து எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே யாரும் வந்து முட்டாள்கள் யாரும் கிடையாதுங்க.